தமிழ் சினிமாவில் ஓரங்கட்டப்பட்ட வடிவேலு திமுகவுக்காக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். கேப்டனுக்கு தான் செய்த வார்த்தைகளால் செய்த துரோகத்தை என்னால் இன்றும் மறக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். கேப்டனின் மகன் விருதுநகரில் இப்பொழுது தேர்தல் களத்தில் இறங்கியிருப்பதால் திமுக சார்பாக பல்வேறு தரப்பட்ட தொகுதிகளில் தான் உரையாட இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் விருதுநகர் மட்டும் தான் செல்வதற்கு வாய்ப்பு குறைவு என்றும் கேப்டனுக்கு தான் இதன் மூலம் நன்றி கடன் பட்டவராக இருப்பார் என்று இவரை எதிர்பார்க்கப்பட்டது. கேப்டனின் மகன் இந்த தொகுதியில் போட்டியிடுவதால் ஏதாவது ஒரு வார்த்தைகள் கேப்டனை பற்றி பேச வேண்டியது இருக்கும். இதனால் மன உளைச்சலுக்கும் மக்களுடைய வெறுப்புக்கும் ஆளாக இருக்கும் என்று உணர்ந்த வடிவேலு இதை தவிர்ப்பதற்காக எல்லா தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்கிறேன், விருதுநகர் மட்டும் வேண்டாம் என்று ஒதுக்கியிருக்கிறார்.